அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, மூலம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையாக உழைத்து ஆவலோடு நீங்கள் ஒரு நற்செய்திக்காக காத்திருக்க அந்த நற்செய்தி வருவதாக காட்டவில்லை. இன்னும் சொல்ல போனால் இன்றைய தினம் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைப்பது சற்று கஷ்டம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் புகழ் ஓங்கும். இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை செய்யும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் ஒரு சாதனை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் கடுமையாக உழைத்து வேதனையை பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. சற்று கவனம் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இடையூறுகள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுவதால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கவனம் வேண்டும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் புது யோசனை, உங்களுக்கு இன்று ஏற்படும் ஒரு புது யோசனை உங்களை உயர்ந்த இடத்தில் உட்கார வைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இன்முகம் காட்டி எல்லோரிடமும் நீங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் உறவில் தேவையற்ற ஒரு விரிசல் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாக முடித்து வைப்பீர்கள். இதனால் நற்பெயர் ஒன்றை பெறுவீர்கள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் தலையிட்டு தேவையற்ற சங்கடங்களை நீங்கள் வரவழைத்துக் கொள்வதாக காட்டுகிறது. எனவே அனாவசியமாக எந்த விஷயங்களிலும் இன்று தலையிட வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாள். போட்டியில் வெற்றி, பந்தயத்தில் வெற்றி, வழக்கில் வெற்றி. வெற்றி தரும் நாள் இந்த நாள் உங்களுக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள அல்லது விரும்புகின்ற ஒரு பதவியை பெற கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கிறது. இவ்வளவு உழைத்த பின்னும் எந்த ஒரு நிச்சயமான பதிலும் இன்று கிடைக்கவில்லை. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். தகுதியானவர் இடத்துக்கு, பரிசு பெற தகுதியான ஒரு இடத்திற்கு இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது கிடைக்கும் நாள். உங்களது பல நாள் விருப்பம் இன்று நிறைவேறும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவும் ஒழுங்காக நடக்கவில்லை. அப்படி நடப்பதும் காலத்தில் நடக்கவில்லை. என்ன செய்வது என்று சற்றே நீங்கள் கஷ்டப்படும் காலமாக இன்று இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கும் ஒரு முயற்சி இமாலய வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சி இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கும் ஒரு முயற்சி. இந்த முயற்சியால் யாருக்கும் பலனில்லை, உங்களுக்கும் பலனில்லை.
Visakam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு, பணம் இந்த இரண்டு விஷயங்களில் நீங்கள் நினைத்தது போலவே எல்லாமும் நடக்கிறது. இந்த நாள் நீங்கள் நினைத்தது நடக்கும் நாள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஒரு பக்கம், தேவையற்ற பேச்சுகள் ஒரு பக்கம். மொத்தத்தில் இந்த நாளை தேவையற்ற ஒரு நாளாக மாற்ற நீங்கள் முயல்கின்றீர்கள், வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை இன்று உயரும். மிக நல்லபடியாக இன்று நீங்கள் பேசப்படுவீர்கள் மற்றும் ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்துவதாக காட்டுகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்களை கட்டிக்கொண்டு இருட்டில் வண்டி ஓட்டுவது எப்படி? இன்று நீங்கள் அப்படித்தான் நடந்து கொள்கின்றீர்கள். அப்படித்தான் பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கின்றன. கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனங்கள் அதிகமாக உள்ள நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இன்று யோசித்து செலவு செய்ய வேண்டும். தேவையானதை மட்டும் வாங்க வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமான விலைக்கு தரமான பொருளை வாங்குவீர்கள் மற்றும் வெளியிடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி இன்று வரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதுவும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் லாபம் உண்டு. அதைவிட யாருடைய மதிப்பு நமக்கு கிடைத்தால், யாருடைய கரிசனம் நமக்கு கிடைத்தால் நல்லதோ அவருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மேலுள்ளவருடைய ஆதரவு இன்று பூரணமாக கிடைக்கும் நாள் இந்த நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் இன்று உங்களை கடிந்து கொள்வார்கள். இது ஏற்படாமல் இருக்க நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும் நாள். குறிப்பாக ஒன்றை எதிர்பார்த்து நீங்கள் ஒன்று செய்ய, நீங்கள் என்ன எதிர்பார்த்தீர்களோ அது அப்படியே கிடைக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.